என்னக்கா இந்த பிரி பஸ் விட்டாங்களே, வருதா வரலையா?
எங்கம்மா அது ஒரு நேரம் வருது, ஒரு நேரம் வர மாட்டேங்குது. அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டே போயிடலாம். இந்த இப்போ ஏதாவது ஒரு பஸ்ஸு வரும், அந்த பஸ்ஸில் ஏறி போயிட வேண்டியதுதான்.
ஓஹோ சரிக்கா, சரி சரி.
அதுவும் நம்ம பஸ்ஸுக்குன்னு வந்து நின்னோம்னா தான் ஒரு பஸ்ஸும் வராது. மற்ற நேரம் பாரு போவும் வரும் போவும் வரும். ம் பாரு, டவுனுக்கு போகிற பஸ் ஏதாவது ஒன்று வந்துச்சு, வந்து ஒரு மணி நேரம் ஆக போகுது.
ஆமாக்கா அதுவும் சரிதான். எங்கிட்டு டி சரவணா ரொம்ப பசிக்குதுடா, ஏதாவது வாங்கி கொடு.
வீட்டு தானே இருக்கோம், வா ஏதோ ஹோட்டல்ல சாப்பிடலாம்.
இங்கே பாருங்க, அங்கிட்டு திரும்பி பாருங்க. பட்டக்குன்னு திரும்பாதீங்க, பொறுமையா திரும்புங்க.
இந்த பஸ்ஸே வர மாட்டேங்குது அப்பா.
ரொம்ப பசிக்குதுடா, நடக்கவே முடியல, சீக்கிரம் சாப்பிட போலாம். ஐயே என்னக்கா இது, பொது இடத்துல இப்படி போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்க இருக்காங்களே, கொஞ்சமாவது கூச்ச நாச்ச வேண்டாம். கருமம் கருமம், இதெல்லாம் பார்க்கணும்னு தலையெழுத்து.
இந்த தலைவர் போய் போய் இதுங்களுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டது. அவர் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு பொது இடத்துல மனுஷன் நிக்க முடியுதா? சின்ன பிள்ளைங்க பார்த்தா அதெல்லாம் கெட்டு போயிட மாட்டாங்க.
ஆமாக்கா எல்லாருமே இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குற இடத்துல எல்லாம் போய் என்னமோ கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த தலையை சாஞ்சிக்கிட்டு, ஏன் அவன் என்ன விட்டா ஓடிடவா போகிறான்? எப்பா பாப்பா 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 முடியலை சாமி.
கழுசடைங்க கழுசடைங்க, என்ன ஜென்மத்துல தான் பிறந்துச்சுங்களோ கருமம். இதெல்லாம் பார்க்கணும்னு நமக்கும் தலையில எழுதி வச்சிருக்குது.
இதுங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வேற ஏதாவது புள்ள நம்ம ஊரில் இப்படி பண்ணும். அதுக்கப்புறம் இதே தலைவர் இந்த தீர்ப்பை தான் கொடுப்பாருன்னு சொல்லி அதுகளும் இந்த தப்பெல்லாம் பண்ண தான் செய்யும். ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணுனா அதுக்கேற்ற மாதிரி தண்டனையை கொடுக்கணும். இப்படி போனால் போதுன்னு வீட்டுக்குள்ளே விட வேண்டியது, இதுங்க கையையும் காலையும் பசஞ்சுக்கிட்டே நடக்க வேண்டியது. இதை பார்த்து ஊரில் உள்ள பிள்ளைங்க கெட்டு போகணும், அப்புறம் ஊரே குட்டி சவராக போகணும்.
ஆமா ஆமா, அதுவும் சரி.
இந்த மாதிரி ஒருத்தர் த ப தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு தக்க தண்டனை கொடுத்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும். ஒருத்தரும் காப்பி தண்ணி கொடுக்கக்கூடாது, ஒரு அரிசி பருப்பு கூட கொடுக்கக்கூடாது. அப்படி வச்சாதான் இவங்களாம் நம்ம திருந்துவாங்க. அதை விட்டுப்புட்டு உள்ளுக்குள்ளே விட்டு பொழங்க விட்டா அப்படித்தான்.
ம் லட்சுமி மன்னிச்சிருடி தங்கம், எங்க வயிற்ற காய போட்டது இல்லாம உன் வயிற்றையும் காய போட்டுட்டேன். நல்லா மேய் வயிற்றுக்கு நிறைவா சாப்பிட்டுக்க. நீ ஏன் என் பிள்ளைய பிறந்திருக்கலாண்டி, இப்ப மட்டும் என்ன, நீயும் என் புள்ளதான். இந்த பஸ்ஸுக்கு கடையோ கடையோன்னு காத்துக்கிட்டு இருந்ததுக்கு பெசாட்டுக்கு நடந்தே போயிருக்கலாம் போல இருக்கு.
ஏன் மஞ்சுளா,
நீ இவ்வளோ சீக்கிரமாக வேலை விட்டு வந்துட்ட?
அடியே மணி அஞ்சரையாவதுடி, எங்கடி இங்க நின்னுகிட்டு இருக்கிறவ?
அஞ்சரை ஆகி போச்சா? அட கடவுளே, நான் பஸ்ஸுக்கு போகணும்ல இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். டவுனுக்கு போயிட்டு காய் ரெண்டு மூணு வாங்கிட்டு வரலான்னு.
கிழிஞ்சது லங்கோடு லுங்கி. ஏண்டி பஸ் போய் மூணு மணிக்கு போனுச்சு, இம்புட்டு நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்க வீட்டுல.
மூணு மணிக்கே போச்சா?
அட கடவுளே, இது தெரியாம நாங்களும் இம்புட்டு நேரம் கடையோ கடை நின்னுகிட்டு இருந்திருக்கோமே.
காய் இல்லைன்னா வீட்டுல அந்த பொட்டி கடையில ஏதோ ஒரு ரெண்டு வாங்க வேண்டியதானே. அங்க வாங்குறத விட்டுப்புட்டு டவுனுக்கு போய் தான் காய் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்களா? நீ சமைக்கிற லட்சணத்துக்கு அங்கேயே ரெண்டு காய் வாங்க வேண்டியதானே.
ஆ, அவன் பத்து ரூபா கையும் இருபது ரூபான்றான். அதான் டவுனுக்கு போவோன்னு நினச்சேன்.
ஆமா, இதுக்கெல்லாம் இருபது ரூபா போற முப்பது ரூபா போடுறான்னு சொல்லு. ஆனா போன்ல ஆர்டர் பண்ணி திங்கிறது மட்டும் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு போட்டு திங்காம இரநூறு முந்நூறுன்னு போட்டு வாங்கி திம்ப.
ம், அம்பிட்டு தானே, இனி வீட்டுக்கு தான் போகணும்.
ஏப்பா சங்கரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே.
என்னங்கக்கா?
புள்ளைய ரொம்ப நல்லா லட்சணமா வளர்த்துருக்கையா. எப்பப்பா சகிக்கல அதுகளை பாக்குறதுக்கே.
ஊரில் எல்லார் வீட்லேயும் தான் பிள்ளைங்க இருக்குது சாமி, இந்த மாதிரி இல்லை. என்னமோ இந்த தலைவர் இப்படி சொன்னாலும் சொல்லிட்டாரு, தப்பு பண்ணோன்னு கொஞ்சம் கூச்ச நாச்சம் கூட இல்லை. அப்படியே தலையை சாஞ்சிக்கிட்டு போவோம், கையை பிடிச்சிக்கிட்டு போவோம். ஐய பார்க்குற பொது இடத்துல எல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது கண்டிச்சு வைங்க. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் இதை பற்றி கெட்டு போகிறதுக்கா? பிள்ளைய நல்லா லட்சணமாக வளர்த்துருக்கீங்க சாமி.
ஏ மஞ்சுளா, நீ உத வாங்க போற பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவங்க பண்றதுக்கு இவர் என்ன பண்ணுவாரு?
ஏப்பா நீ கம்முன்னு இருப்பா. புள்ளைய கண்டிக்காம ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்துப்புட்டு இப்ப எங்க உசுரெல்லாம் வாங்கிட்டு இருக்குது கருமம். பொது இடத்துல நிக்க முடியல.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? வாய்க்கு வந்தபடி இன்னைக்கு ஒரு நாள் பேசி போடலாம், அப்புறம் நாளைக்கு மூச்சு கொடுத்து பேச முடியுமா? ஆ, அண்ணன் கோவிச்சுக்கிட்டு போறாரு பாரு.
ஏப்பா கோச்சிட்டு போனா போயிட்டு போகட்டும், அதுக்குன்னு நம்மளால இங்க நிக்க முடியுதா? ஒன்னா நீயே சொல்லு பாப்போம். நாளைக்கு வாங்குல இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்தா தலைவர் இந்த மாதிரி ஏத்துக்க சொல்லிடுவாரு. அதனால எல்லா பிள்ளைங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணுங்க. அதுக்காக தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எங்க போனாவ? சரோசா, சரோசா, சரோசா.
ஓய் யாருங்க, இந்த பின்னாடி பக்கம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆ, இந்த வாரேன்.
என்ன வேலை முடிஞ்சுதா?
ஆ, வேலையெல்லாம் முடிஞ்சுது.
மதியானம் சாப்பிட வருவீங்கன்னு பார்த்தேன், சாப்பிடவே வரல.
இல்லை, அங்கேயே முனியாண்டி சாப்பாடு வாங்கி கொடுத்தான். ஏனே வெறும் வயித்தோட இருக்கேன்னு, அதனால அங்கேயே சாப்பிட்டேன்.
சரி சரி, சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷம்தான்.
என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
நம்ம பாட்டுக்கு உள்ளேயே இருந்துவிட்டோம். இந்த லட்சுமியை கவனிக்காம அவ வேற கத்திக்கிட்டே இருந்தா, பசி இருக்கும் போல இருக்கு. அதான் சரி மேய்ச்சி விடுவோம், நம்ம தான் வயிற்ற காய போடுவோம், அது காய போடுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வயிற்றுல வேற குட்டி கிடக்குதே அப்படின்னு தான் சரி மேயட்டும்னு இங்கே வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இருங்க, நான் அதை வேணா கட்டி போட்டுட்டு வரேன், டீ வச்சு தரவா? என்ன ஆச்சு?
வெளியே தலை காட்ட முடியலம்மா, எனக்கு உசுரோட வாழவே பிடிக்கல.
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளைதான் ஒதுக்கியாச்சுல, இனி என்ன?
ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு பண்றது ஒன்றும் சரியில்லைம்மா. போறவங்க வாரவங்க எல்லாம் ரொம்ப கேவலமா பேசுறாங்க. புள்ள என்ன லட்சணமா வளர்த்து வச்சிருக்க போதேன்னு கூட பார்க்காம ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க வைக்கிறாங்கன்னு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இனி உசுரோட நான் இருக்கணுமா சொல்லு?
நான் அப்பயே சொன்னேன், அதுங்களை வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க சேர்க்காதீங்கன்னு. தலைவர் சொன்னாரு, மண்ணாங்கட்டி சொன்னாருன்னு சொன்னீங்க. இப்ப பாருங்க, நம்ம தான் அசிங்கப்பட்டு நிக்கிறோம்.
ஐயோ, புள்ளையும் ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்துட்டீங்கன்னு ரொம்ப தான் பேசுறாங்கம்மா.
ஆயிருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவாளுக. அவ அவ வீட்டுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருந்தா தெரியும் பெத்தவங்க வலியும் வேதனையும். அவளுக்கு அந்த மாதிரி நடக்கலல்ல, அதனால பேசுவாளுக. அவ அவ வீட்டுல பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த மாதிரி தப்பு பண்ணுனா அந்த வலியை புரிவாளுக. நீங்க கம்முனு இருங்க அழாம.
இல்லம்மா, என்னால முடியலம்மா. இத்தனை வருஷம் பிள்ளைக்காக ஓடி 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 எல்லாம் செஞ்சோம். ஆனா அவளுக்கு ஒரு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்காம மறந்துட்டோமேம்மா.
எந்த பெத்தவங்க காசு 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 முக்கியம் அப்படின்னு ஓடினாங்களோ, கடைசியில பிள்ளைங்க அதுங்களுக்கு கொடுக்குற கூலி இதுதான் போல.
மா
மீனா, உடம்பு எதுவும் முடியலன்னா சொல்லு மீனா, நம்ம பாட்டுக்கு ஆஸ்பத்திரிக்காவது போயிட்டு வந்துடலாம். இல்லைம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
என்ன இவ வந்து படுத்துட்டா? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையோ? இவ படுத்தா மொத்த வேலையும் நம்ம தலையில கட்டிடுவாங்க.
எம்மாடி, அம்மாவுக்கு முடியல, அம்மாவால எந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும், சரியா? என்னது, எல்லா வேலையும் நான் செய்யணுமா? என்னடி வேலை செய்யணும்னு சொன்னா ஆணு வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிற? வாயை மூடு, ஈ கொசு எதுவும் உள்ள பூந்துட போகுது. அம்மா, எல்லா வேலையும் நான் செய்யணுமாமா? அம்மா
ஏதாவது ஒன்று பண்ணுடி போடி.
அம்மா, அப்பாவும் எது பண்ணாலும் திட்டுமா. ஏறு, வயசுக்கு வந்தாச்சு, இனி எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும், அம்மாக்கள் எதிர்பார்க்காம. ஆமா, உங்க அத்தை எங்கடி?
இவ எதுக்கு நம்மளை கூப்பிட்றா? பூந்துட வேண்டியதான் எங்கிட்டாவது.
வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, என்ன ஏதுன்னு கூட கேட்காம வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு தெரியும். சரி, எனக்கும் வேற வீட்டுல போய் சமையல் வேற வேற கிடக்குது. அம்மாவை நல்லா பாத்துக்க, உடம்பு கிடம்பு முடியலையே என்னமோ தெரியல, நல்லா பயந்துக்கிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு வரேன், சரியா மீனா?
ம் சரிப்பா.
அம்மா, எந்திரிச்சு சோறு குழம்பு மட்டும் ஆக்கிருமா, இல்லைன்னா அப்பா வந்து என்ன திட்டுமா.
ஏண்டி, நானே உடம்பு முடியாமல் இருக்கேன். இப்போ அதுதான் முக்கியமா? ஒரு நாள் பட்னியாக கிடந்தத என்ன செத்தா போயிடுவீங்க எல்லாரும். ம் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்தாலே கருது நல்லா வெந்துடும். ம் வேகட்டும் வேகட்டும்.
அப்பாடா, எல்லா கையும் எடுத்து வச்சாச்சு. பையன் பத்திரமா வைக்கணும். அடுத்த தடவை அப்பதான் போகும்போது எடுத்துட்டு போக முடியும்.
அண்ணே, என் உண்டியல் அழகா இருக்குது தானே?
ஆமாண்டா, அழகா இருக்கு. பத்திரமா வச்சுக்க, சரியா?
அண்ணே, நான் தினமும் இதுக்குள்ள காசு போட்டு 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 சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பெருசா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது வாங்கலாமா?
ம், எல்லாம் வாங்கலாம்டா.
அண்ணே, நம்ம அண்ணி ரொம்ப நல்லவங்க தானே, நமக்கெல்லாம் எவ்வளோ செய்யறாங்க.
ம் ம்.
நீ ஏன் அங்கே பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது என் வேலையெல்லாம் செஞ்சினா கூட உனக்கு காசே தரமாட்டாங்க. ஆனால் இங்கே பாரு, நீ வேலைக்கு போய் காசெல்லாம் சம்பாதிக்கிற. அப்புறம் நம்ம நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நம்ம முதல்ல செஞ்சிருந்தா நம்ம நல்லா இருந்திருக்கலாமானே.
அது அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும்டா. எது எப்ப நடக்கணுமோ அது அப்ப கண்டிப்பா நடந்தே தீரும். எப்பயும் உண்டியல்ல இருக்க காசை எடுத்து நீயா செலவு பண்ணக்கூடாது, சரியா? கொடுக்குற காசை அதுக்குள்ள போட்டு பத்திரமா வைக்கணும். எ- எங்கிட்டும் தொலைச்சிடக்கூடாது. உனக்கு எந்த தேவையா இருந்தாலும் நாங்க பாத்துக்குவோம்.
ம் சரிண்ணே.
ம் வெந்துருச்சு. சரி போதும்.
பூமாரி, என்னங்க ஒரு தட்டை எடுத்துட்டு வாங்க, வெந்துருச்சு எடுத்துடலாம்.
குமாரி, உங்க அண்ணி தட்டு கேட்கறாங்க, எடுத்துட்டு வா.
ஆ சரிண்ணே.
உட்காருங்க உட்காருங்க.
அண்ணி வெந்துருச்சா?
ஆ வெந்துருச்சுடா. தட்டை காட்டு, சூடாக இருக்கு.
என்ன இதுல அரை பீஸ் தான் கிடக்கு?
அதுவா, நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் வெட்டி போட்டேன், மற்றதெல்லாம் முழுசாக வேக போட்டேன்.
ம் சரி சரி.
சாப்பிடுங்க எடுத்து. குமாரி எடுத்து சாப்பிடு.
பரவாயில்ல மகா, நீ நானா இருந்தேன்னு வச்சுக்கவே இந்த நாலு கருதை நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். ஆனா நீ இருபது ரூபாய்க்கு வாங்கிட்ட எப்படியோ.
ஆமாங்க, காயாக வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சலுப்பு தெரியாமல் வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சா போதும். வேக வச்சா நாலு காய் வந்துருச்சா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்? நாற்பது ரூபா செலவுல ஆகும். இப்போ நம்மளும் ரெண்டு காயை சாப்பிட்டுட்டு மீதி ரெண்டு காயை கொண்டு போய் உமா வீட்டுக்கும் கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் சரி.
சூடாக சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சாப்பிடுங்க.
உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஏதும் இல்ல, எவரும் இல்ல.
ஆ சொல்லுங்க.
எம்மாடி, நீ கேட்ட மாதிரி ஒரு பொண்ணு வீடு அமைஞ்சிருக்குமா?
ம் ம் இனி அது அமைஞ்சா என்ன, அமையாட்டினா என்ன?
என்னம்மா சொல்ற? நீ சொன்ன மாதிரியே பொண்ணுக்கு நூறு பவுன் போடுறாங்களாமா, வீட்டுக்கு ஒத்த புள்ள, நிறைய சொத்து பத்தெல்லாம் கிடக்குது, எல்லாமே இந்த புள்ளைக்கு தான்.
என்ன என்ன?
வீட்டுக்கு ஒத்த புள்ள, நூறு பவுன் போடுவாங்க, மொத்த சொத்து இந்த புள்ளைக்கு தான்.
ஐயா ஐயா ஐயோ, என் வயிற்றுல தீயள்ளி கொட்டிட்டியேயா, தீயள்ளி கொட்டிட்டியேயா. சொல்கிறது தான் சொல்கிற. ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கூட ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பனே. இப்போ இப்படி என்னை புலம்ப விட்டுட்டியேடா படுபாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
என்னம்மா இப்படி பேசுற?
அடிச்சு போன வையி. பேசுறான் பேச்சு.
அம்மா, என்னம்மா போனை தூக்கி போட்டு உடைச்சிருக்க?
அட போட, நான் கோட்டை கட்டுன கோட்டையே உடஞ்சி போச்சான். இனி அந்த போன உடஞ்சா என்ன, உடையாட்டிட்டா என்ன?
அம்மா, மூணு முட்டை நெல்லு காசு போச்சேம்மா.
அட போட, மூணு கோடி சொத்தே போச்சான். இனி மூணு மூட்டை வேலைக்கு அது போனா என்ன, போகாட்டினா என்ன?
என்னம்மா சொல்ற?
பின்ன என்னடா, அந்த படுபாவி பயலுக்கு பொண்ணு பார்க்க சொன்னேன்ல, அந்த புரோக்கர் பையன் இப்பதான் பொண்ணு பார்த்தானாமா. நூறு பவுனு போட்டு மொத்த சொத்து ஒத்த புள்ள பேத்துக்கு எழுதி வைப்பாங்களாமா. அப்படியாப்பட்ட வரனு போச்சே போச்சே. உன் அண்ணன் காரன் அந்த நொண்ணே மாமன் என் தலையில மண்ணை வேற எழுதி போட்டுட்டு போயிட்டானேடா. இப்ப அனாமத்தா போ போதே சொத்து, இப்ப என்ன பண்றது?
இதுக்கு தான் இந்த ஒப்பாரியா?
கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இனி ஆளாக்கை ஒருத்தனை மேலே கொண்டு வந்து வரதட்சணையோட புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேனே. என் ஆசையை அப்படி குளி தோண்டி புதைச்சிட்டு போயிட்டானே.
அம்மா, அதுக்கு நீ இப்போ ஒப்பாரி வச்சு என்ன பண்ண போற?
அடே மனசு நோவுதுடா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஊர்க்காரிங்க முன்னாடி கரிய பூசுற அளவுக்கு என் வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன். ஆனா உன் நொன்னைக்காரன் என் மூஞ்சிலேயே கரிய பூசிட்டு போயிட்டானேடா.
சரி விடுமா, என்ன பண்றது? ஒரு வேகத்துல பயபுல பண்ணிருச்சு. இனி அதை நினைச்சு என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. பசிக்குதுமா, சோத்தையாவது சாப்பிடுவோமா? சாப்பாடு எதாவது ஆக்குனியா?
ஆமா, பசி ஒண்ணுதான் குறை. நானே எம்பிட்டு வேதனையில இருக்கேன். இப்பதான் சோறு சோறு சோறுன்னு.
அம்மா அதுக்குன்னு பசிக்குதுமா.
ஷோ, ஏன்டா நீ வேற?
சரி எந்திரி, ஹோட்டல்லையாவது போய் சாப்பிட்டு வரலாம்.
எனக்கு பசியே இல்லடா.
வாமா ஹோட்டல்லையாவது போய் சாப்பிட்டு வரலாம், பசிக்குதுமா.
ஆமா ஆமா, அந்த நன்றி கெட்டவனுக்காக நம்ம இதுக்கு சாப்பிடாம இருக்கணும்? நம்ம சாப்பிட்டு பிடிச்சி இருக்க வேண்டித்தான். இனி அந்த நன்றி கெட்ட ஜென்மம் எங்கிட்டு போய் சோத்துக்கு பிச்சை எடுக்குதோ என்னவோ. வா, நம்ம போய் சாப்பிடுவோம்.
அப்பாடா, அவனால நமக்கு சோத்த போடாம வைத்த காய போட்டுருமே நினைச்சேன். பரவாயில்ல நம்ம அம்மா. ம்.
வண்டியை ஏறா. ஏன்டா இந்த டிவியை போட்டு விடு போட்டு விடுன்னு சொன்னது எங்களுக்கு. ஆனா நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ தான் டிவியை போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்கறடா.
தாத்தா, நான் என்னமோ நீ டிவி பார்க்க கூடாதுன்னு என்னமோ ஆப்படி வச்சு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுல உட்காந்து பாப்பேன். இது ஒரு குத்தமா? ஞாயிற்றுக்கிழமை நேரம் கூட இதெல்லாம் பார்க்க கூடாதா?
பாட பாட, உன்னை யாரை பார்க்க வேணாம்னு சொன்னா பாரு.
ராத்திரிக்கு என்ன சாப்பாடு?
ஏதாவது ஒன்று பண்ணுவான். மணி என்ன அப்ப என்ன ஏழு கூட ஆகலல்ல, செஞ்சுக்கலாம்.
ஆ சரி அத்தா. ஐயோ ஐயோ சாமி, அட வாங்க வாங்க வாங்க, இப்பதான் வீடு வரணும்னு வழி தெரிஞ்சிருக்குது. ஏமா உமா, இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு.
அட அண்ணே, அண்ணி, குமாரி வாங்க.
அக்கா, நாங்க இன்னைக்கு பஸ்ல சந்தைக்கு போனோமே, ஜாலியா எல்லா இடத்தையும் நாங்க சுத்தி பார்த்தோமே.
அப்படியா?
ம்
அப்புறமேட்டுக்கு நாங்க சோளக்கருது வாங்கினோம். அண்ணி எனக்கு உண்டியல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ம்
அடுத்த தடவை அண்ணி உனக்கு உண்டியல் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிடா. என்னப்பா வந்துட்டு அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க, அந்த காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்.
யாருன்னு சொல்லாத, இந்நேரத்துக்கு நீ போய் வச்சிருக்கணும் அத்தா, போய் வை போ.
உட்காருங்க, நான் இந்த போய் வச்சு எடுத்துட்டு வரேன். நீ பேசிக்கிட்டு இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. உட்காருனே, உட்காரு நீ.
ஏமா நாலு சோளக்கருது வாங்கணும், அங்க ரெண்டு எடுத்துட்டு இங்க ரெண்டு எடுத்துட்டு வந்தோம், சாப்பிடுங்க.
ம் சரிண்ணே.
ஏன்டா மாப்பிள்ள அதெல்லாம் கொண்டு வந்துகிட்டு அங்க நீங்க சாப்பிட வேண்டியதானே, நான் இங்க வாங்கி கொடுத்துக்க போறேன். இல்லப்பா வாங்கும் போதே அங்க ரெண்டு இங்க ரெண்டுன்னு தான் வாங்கினேன், காசு பத்தல, இல்லைன்னா எல்லாத்துக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்திருப்பேன். சரியா சரியா, நீங்க சாப்பிட்டீங்க தானே?
ஆ நாங்கெல்லாம் சாப்பிட்டோண்ணா.
அக்கா அப்ப எல்லாரும் வந்திருக்காங்க, ராத்திரிக்கு எல்லாத்துக்கும் இங்கேயே சமையல் செஞ்சிருவீங்களா?
ஆ சரிப்பா.
சரி வாங்க வந்து உட்காருங்க, அப்படியே வந்துகிட்டு நின்னுகிட்டு இருக்காங்க. நானே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், கம்முன்னு இங்க வந்து இருக்கிறத விட்டு ஞாயிற்றுக்கிழமை நேரத்துல அங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு. சாப்பாடு எதுவும் செஞ்சிருக்கீங்களாமா?
இல்லைண்ணே, இதை கொடுத்துட்டு போகும்போது ஒரு மாவு எதுவும் அரை கிலோ வாங்கிட்டு போய் அங்கேருந்து சப்பாத்தி எதுவும் போட்டுக்கலான்ட்டு தான் வந்தோம். எல்லாரும் வந்துட்டு பார்த்துட்டு போன மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் கல்யாணம் முடிஞ்சதோடு அங்கே வீடு பால் காய்ச்சினது தான். அதுக்கப்புறம் இங்கிட்டு வரவே முடியல, நேரமும் கிடைக்கல. அதான் அப்படியே வந்து ஒரு எட்டு பார்த்துட்டே போயிடலான்னு வந்தோம்.
அப்ப அப்ப வந்துட்டு போமா, இது யார் வீடு, உன் வீடு, இங்க யாரும் வரக்கூடாது போக கூடாதுன்னு சொல்லல. மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி போக கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னா அவனை சாக்கு முட்டையில கட்டி தூக்கி வீசிட மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை தூக்கி வீசிடுவீங்கன்னு தான் எனக்கே தெரியுமே. மா இங்க சாப்பிடுவோமாம்மா?
ஆ சரி வா போவோம்.
மா இங்கேயே உட்காந்துக்கலாமா?
ஆ ஆ உட்காருவோம்.
என்னம்மா சாப்பிடலாம்?
ம் இவன் போனதுலேருந்து ஒழுங்கான சாப்பாடே இல்லைடா. நல்லதா பார்த்து சொல்லு, சாப்பிடுவோம்.
அண்ணே ஆர்டர்
என்னங்க வேணும்?
நான்வெஜ் மீல்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க.
படுபாவி பையன், அவன் வீட்டை விட்டு போனதுலேருந்து நமக்கு நிம்மதியான சோறே இல்லாமல் போச்சுடா.
ம் ஆமாம்மா.
வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையா ஆகி போச்சு போ.
அப்பக்கப்ப ஃபோன் பண்ணி பேசிக்க மகா.
ம் சரிங்க. இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடிந்த டீயா? நீங்களே குடிக்கலையா? நீங்கள் வரதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் குடித்தோம். குடிச்சுட்டு தான் சரி வீட்டுக்குள்ள போயிட்டு ஏதோ ஒரு வேலையை பார்ப்போம், ராத்திரிக்கு சமைக்கிறதுக்குன்னு இருந்தோம். சரிம்மா, சரி சரி, குடிங்கம்மா குடிங்க. அண்ணே பூமாரி படிக்கணும்னு ஆசைப்பட்றா, அதான் அவளை ஸ்கூல் சேர்த்து விடலான்னு இருக்கோம். நீங்கள் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். அவரை கேட்க சொன்னால் என்னை யாரை கேட்குறது என்னன்னு தெரியலன்றாங்க.
அப்படியா, சரிம்மா. இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலு பன்னெண்டாவது வரைக்கும் இருக்குது, அங்க படிக்க வச்சுக்கலாம். என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு தெரியல, பள்ளிக்கூடம் போனதும் இல்ல, எதுவும் தெரியாதுல்ல, அதனால போய் கேட்கணுமே.
போய் கேட்டு வந்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் அனுப்பிடலாம்.
ஆஹ் சரிம்மா. அப்ப ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருக்காரு நம்ம ஊர்ல, அவர்கிட்ட கேட்டா எப்படி என்னன்னு தெரியும். சரி அப்படின்னா நம்ம போயிட்டு வந்துருவோமா சந்தோஷ்? ஆ சரியா, போயிட்டு வந்துடலாம்.
பூமாரி தங்கம், நீ படிச்சு என்னடா ஆக போற?
நானு பெரிய ஆளான உன்னையும் கலெக்டர் ஆவேன். கலெக்டர்லாம் தானே வண்டியில டொயின் டொயின் டொயின்னு அந்த ஆர்னெல்லாம் அடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி நானும் கலெக்டர் ஆவேன்.
அப்ப நம்ம வீட்டுல கூடிய சீக்கிரத்துல ஒரு குட்டி கலெக்டர் வர போறாங்க. அப்ப என் கொழுந்தியா யாரு? கலெக்டரு. அப்ப கலெக்டரோட மாமே நானுன்னு சொல்லி வீரமா பேசிக்கலாம் இல்லையே. என்னது இது? நம்ம தம்பியோட ஸ்கூட்டி மாதிரி இருக்கு. தம்பி இங்கதான் இருக்கான் போல இருக்கே.
ஏ பசிக்குது சரவணா, என்ன பண்ணிட்டு இருக்க வண்டியை பார்த்துக்கிட்டு?
ஏய், இது என் தம்பியோட ஸ்கூட்டி, அவன் இங்கதான் இருக்கான் போல இருக்கு.
ஓ அப்படியா?
வீட்டுல பாவம் என் அம்மா என் மேல ரொம்ப உயிரே வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு தெரியல. சரி வா, அவங்கிட்ட போய் பேசுவோம்.
ம் சரி வா.
ஏண்டா ஆட சொல்லி எம்பிட்டு நேரண்டா ஆகுது, இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க? ஆ? சொன்ன நேரத்துக்கு இந்நேரத்துக்கு பத்து வீட்டுக்கு சாப்பாடு ஆக்கியிருக்கலாம்டா.
இருமா வருவாங்க.
மணி ஆகுது இல்ல, காசு கொடுத்து தானே சாப்பிட்றோம், சும்மாவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்? ஆ? இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. வந்தாங்களா உட்கார வைக்க கூடாது, டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். அப்படி இல்லையா லேட்டாகும்னு சொல்லி அனுப்பி வைக்கணும். வந்திருக்கான் பாரு, நல்ல கடை இது, ஒரு கடைன்னு இவன் கூட்டிக்கிட்டு வாரான்னு இவனும் நானும் வந்திருக்கேன் பாரு.
அண்ணே என்னண்ணே ஆச்சு? எத்தனை மணிக்கு நாங்க சாப்பாடு சொன்னோம்?
அஞ்சு நிமிஷம் மேம், அஞ்சு நிமிஷத்துல இருந்து எடுத்துட்டு வரேன்.
ஏப்பா சாப்பாடு இருக்குதா இல்லையா? எப்படி நேரம் உட்கார வச்சுட்டு இருப்பீங்க எங்களை? ஆ? நாங்க என்ன காசு கொடுத்துட்டு தொலைந்து உட்காந்துட்டு இருக்கணுமா?
இல்லைங்க, மாஸ்டர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, இதோ இப்பதான் வந்தாரு, இந்த உடனே இந்த எடுத்துட்டு வரேன்.
பாருங்க, காக்கை வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தா கொ- இரு- உட்காருங்கன்னு சொல்லாதீங்க.
ஆ சரிங்க, நான் இந்த வரேன். அம்மா சாமி, இப்படியெல்லாம் வந்து என்ன பண்றது?
ஏண்டா, அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வேற கடைக்கு போக வேண்டாம். இது ஒரு கடைன்னு நம்மளும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பைத்தியம் முடிக்குது எனக்கு.
சரிம்மா, புது இடத்துல வந்து இப்படி கத்தாதீங்க, என்ன நினைப்பாங்க?
நான் என்னவோ நினைச்சிட்டு போறேன்.
முத்து
தா, ஏய்
அம்மா கம்முன்னு இருங்கம்மா, புது இடமா. அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
ஆர்த்தி யாருடாம்மா உன்னைய நான் தலைமுழுகி எத்தனையோ நாள் ஆகி போச்சு. எப்ப நான் முக்கியம் இல்ல, இந்த அங்க நிக்கிறேன் அந்த தேவாங்கு அதுதான் முக்கியம்னு போனியோ அப்பயே உனக்கு எனக்கு உண்டான தொப்புள் கொடி உறவு அறுந்து போச்சுடா. இனிமே நீ யாரோ நாங்க யாரோ. என் பையன்கிட்ட பேசுறதோ வைக்கிறதோ இருந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் வீட்டுல கிடக்கிற பாத்திரங்களை ஒரு விளக்கு மாத்த எடுத்து வந்து வெளுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா மரியாதையா போயிரு, உன் மூஞ்சில முழிச்சா கூட பாவம் வந்து சேரும்.
என்ன இப்படி பேசுறீங்க?
ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்கிட்ட நான் பேசணும். உன் மூஞ்ச பார்த்தா கூட எனக்கு பத்திக்கிட்டு வருது, நீ போயிடு என்கிட்ட. என் பேச்சை கேட்டு என் காலையே சுத்தி சுத்தி வந்த என் பையனை அதை இதனை பண்ணி மயக்கி இன்னைக்கு இந்த கதிக்கு ஆளாக்கிட்ட.
அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஓ, அங்க சுவிட்ச் போட்டா இங்க லைட் எரியுதோ? தொலைச்சு போடுவ ராஸ்கல், போடா அங்கிட்டு.
கத்திட்டு கிடக்குறீங்க?
யோ, யார் யாரெல்லாம் கடைக்குள்ள விடணும் விடக்கூடாதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா இல்லையா? இதுங்கள மாதிரி ஆளுங்களை எல்லாம் உள்ள விட்டா நாங்க எப்படி சாப்பிடுறது?
ஷோ, ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க? இது ஹோட்டல் இங்க யார் வேணாலும் வரலாம் போலாம். மேல உள்ளவங்க சாப்பிடணும், கீழே உள்ளவங்க சாப்பிடணும்லாம் இல்ல. எல்லாருக்கும் சாப்பாடு பொதுதான், எல்லாரும் காசு கொடுத்து தான் சாப்பிடுறாங்க. கொஞ்சம் பொறுங்க, இந்த எடுத்துட்டு வரேன்.
இங்க பாரு, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் கடைக்குள்ள விட்டா எங்களை மாதிரி உள்ள ஆளுங்களா சாப்பிட மாட்டோம். ஏய் வாடா, இதுங்க மூஞ்சில முழிச்சா கூட பொடிக்கு போயல சிக்காது.
டேய் முத்து போடா. ஆத்தி அம்மா இப்படி பேசிட்டு போறாங்கன்னு.
விடு சரவணா, நம்மளும் நல்லா வாழும்போது இப்படி பேசினா எல்லா சொந்தமும் நம்ம கூட வரும். அன்னைக்கு பார்த்துக்கலாம் இவங்களையெல்லாம்.